நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஃப்ராக் பார்க்க போகிறாங்க. இப்போ வந்து பத்து ரூபா இருந்துருக்குங்க. அதாவது வந்து பதினாறு, பதினெட்டு, இருபது, ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசுங்க. சரிங்களா? பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயில் இருந்திருக்குங்க. குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆஃப் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே இப்போ பாருங்கள், இதெல்லாம் நூறுரூவா ஃப்ராக்னா உங்களுக்கு ஐம்பது ரூபா தான் வருங்க. ஐம்பது ரூபா தாங்க இந்த ஃப்ராக். ஜீன்ஸ் ஃப்ராக்கு பெல்ட்டோட விலை கம்மியாக கொடுக்கறனால குவாலிட்டி மட்டமாக இருக்காது. பாருங்கள், ஆறு துணி இருக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, மேலோட சேர்த்து ஆறு துணிங்க. நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்குங்க. சாம்பிள் தான் ஒவ்வொன்றும் வச்சுருக்கோங்க. சரிங்களா? எல்லா ரேஞ்சில் இருக்குது. இது எழுபத்தஞ்சு ரூபானா வெறும் முப்பத்தேழு ரூபா ஐம்பது காசு தானுங்க. இதெல்லாம் வெறும் முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது காசுக்கு பாருங்கள், எவ்வளோ அழகான கவுன் பாருங்கள். ஃபுல்லாக வந்து ஜிப்போட எல்லாம் லைனிங் கொடுத்து போட்டிருக்கிறோம். பத்து ரூபாயிலிருந்து இருக்குதுங்க. மினிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரம் ரூபாய்ங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஃப்ரீயாகவே சரக்கு கொடுத்துருவோம். அண்டா பார்த்தீங்கன்னா மும்பை, கல்கத்தா, அகமதாபாத்து, சூரத்து, டெல்லி, ஜெய்ப்பூர், பகல்பூர், வாரணாசி எல்லாமே நம்ம வந்து அங்கங்கே ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிட்டோம். அதனால் அந்தந்த ஊரில் தயாராகிற சரக்குகளை வந்து உங்களுக்கு அங்கேருந்து நம்ம வீடியோ யூடியூப்பில் வீடியோ போடுவோம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எது வேணுமோ தேர்வு பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு சரக்கு புக் பண்ணி விட்ருவோம். நீங்கள் வந்த பின்னாடி காசு கொடுத்தா போதும். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் சரக்குகளும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதுவும் வந்து உங்களுக்கு சிஓடி ஆப்ஷன், அதாவது சரக்கு வந்த பின்னாடி நீங்கள் பணம் கொடுத்தா போதுங்க. உங்கள் ஊருக்கு சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதுங்க. இதே மாதிரி பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா பத்தாயிரம் ரூபா ஆஃபர்லேயே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்தியா முழுவதும் வீடியோ போட போகிறோம். அனைத்து பகுதிகளும் கம்பெனியிலிருந்து தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து வீடியோ போட போகிறோம். நீங்களே போய் அந்த கம்பெனியில் வாங்கினாலும் வாங்க முடியாத ரேட்டுக்கு நம்ம வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்க போகிறோங்க. அதே மாதிரி நீங்கள் கொண்டு வெளியூர்லாம் ஒரு போனீங்கன்னா பத்து ஆயிரம்லாம் கொண்டு போய் வாங்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு செலவே இரு பத்தாயிரரூபா டிக்கெட் மட்டுமே ஆயிருங்க ட்ரெயினில் போனாவே. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரூமு, ஜிஎஸ்டி, வர போகிற சரக்கு சார்ஜ் எப்படியும் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இல்லாமல் நீங்கள் சரக்கு எடுக்க முடியாது. ஆனால் நம்மள்ட்ட வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களை பண்ணி தரோங்க. சரிங்களா? பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் போனால் அங்கே வாங்க முடியாத ரேட்டுக்கு நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு எந்த ஊராக இருந்தாலும் கேளுங்க, நான் பண்ணி தரேங்க. எல்லா ஐட்டம் இருக்குங்க நம்மள்ட்ட. சரிங்களா? ஜவுளியில் ஏ டு ஜெட்டு அனைத்து நகரங்கள்லேருந்து உங்களுக்கு பண்ணி தரோங்க. வெளி மாநிலங்கள் ஐட்டம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. லேடி ஜீன்ஸ் இப்போ தான் புதுசாக வந்திருக்கு, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதாவது வந்து ஒரு ஆறு ஏழு வயசுலேருந்து பெரியவங்க வரைக்குமே இருக்குது.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜீன்ஸு நல்லா குவாலிட்டி, ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்க. ஃபுல் ஸ்ட்ரெச்சபிள்ங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரெச்சபிள் வருது. பிராண்டட் ஜீன்ஸு. இப்போ உள்ள கரண்ட்டில் உள்ள மாடல் இது வந்து பார்த்தீங்களா, எத்தனை பட்டன் வச்சு ஹிப்பு இப்போ இருக்குது பார்த்தீங்களா. கூட வந்துடும். வெறும் நூறுரூவாய்க்கு பண்ணி தராங்க. நம்ப மாட்டீங்க, வெறும் நூறுரூவா. இதில் பெரிய சைஸு லேடிஸுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நூற்றி ஐம்பதுங்க. இதில் எல்லா மாடலுமே இருக்குது. இந்த மாடல் மட்டும் இல்லை இல்லை உங்களுக்கு சாம்பிளுக்காக காட்டியிருக்கிறேன். பென்சில் பிட்டு, பேக்கி எல்லா மாடலுமே இருக்குது. ரெண்டாவது வந்து அந்த எம்ப்ராய்டிங் பண்ணது, அந்த கிழிஞ்ச மாதிரி எல்லா மாடலுமே இருக்குதுங்க. நன்றி. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்மள்ட்ட ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபா இருந்திருக்குங்க. அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் ஃப்ரீங்க. வருஷம் முந்நூற்றறுபது ரூபா இந்த ஆஃபர் போட்டோம். பார்த்தீங்கன்னா ஷர்ட் ஐம்பது ரூபாயில இருந்திருக்குங்க நம்மள்ட்ட வந்து. வெறும் ஐம்பது ரூபாயிலிருந்து ஷர்ட்டுங்க. அதே மாதிரி பேண்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, ஜீன்ஸ் பேண்ட்டு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஐட்டம். இந்த வீடியோலாம் ஒவ்வொரு என்னென்ன இருக்குன்னு நம்ம சும்மா ஓரலாக காட்டுறோம், பார்த்துக்கோங்க. டாப் வந்து பன்னெண்டு டாப்புங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பன்னெண்டு டாப்பு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. பன்னிரெண்டு பீஸ் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு ஒரு சாம்பிள் மாதிரி காட்டுறோம். அப்புறம் வீடியோவில் ஃபுல்லாக ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு நாளாக போடுவோம். ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா லெக்கின் இருக்குது. அதே மாதிரிங்க ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது வந்து சும்மா ஒரு இது மாதிரி தான் போடுறோம், உங்களுக்கு சாம்பிள் தான் போடுறோம். என்ன இது வந்து சாம்பிள் ரூம் தான். அங்கே மெயினாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஆஃபீஸ் தான். குடோன் வந்து கீழே ஐயாயிரம் சதுரடியில் குடோன் பெருசாக இருக்குது. நம்ம கடைக்கு ரெகுலராக வர்றவங்களுக்கு தெரியும், சரிங்களா? இது வந்து சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறோம். வெஸ்டர்ன் ட்ரெஸ் பாருங்கள், இது வந்து நாற்பத்தொம்பது ரூபாலேருந்து ஆரம்பமாகுதுங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு நாற்பத்தொம்பது ரூபாலேருந்து ஆரம்பமாகுது. ஃபுல்லாக மாடல் நிறைய ஃபுல்லாக ஃபேன்சி இருக்குங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க. ஃப்ராக் பார்த்தீங்கன்னா நம்ம பத்து ரூபாயிலிருந்தே பண்ணிட்டு இருக்கோங்க. வெறும் பத்து ரூபாயிலிருந்து நம்ம ஃப்ராக் தரோங்க. வெறும் பத்து ரூபா தாங்க. பத்து ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. பத்து ரூபாயிலிருந்து ஃப்ராக் தரோம். பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க. இப்போ வருஷம் முந்நூற்றி அறுபது நாள் ஆஃபர் போட்டுங்க.
இருபத்தாறு டு முப்பத்தாறு பசங்க சட்டு வெறும் பாஞ்சு ரூபாங்க. இது ரெகுலராகவே எப்போவுமே நம்மள்ட்ட கிடைக்கும். அதாவது வந்து இந்த சைஸ் லாஸ்ட் சைஸு ஒரு ஏழு எட்டு வயசுலேருந்து வருங்க. கட்டுக்கு ஆறு பீஸுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அனைத்து மாநிலத்திலிருந்தும் வீடியோ போடுவோம். உங்களுக்கு தேவையான ஐட்டங்கள் வந்து அனைத்துமே நம்மள்ட்ட கிடைக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஆர்டர் பேஸ்லேயே பண்ணி தரோம். கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க. நன்றிங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவறியா நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னாலும் ஃபைவ் சைடு காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர்ற பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்லயே அப்படியே வந்தீங்கன்னா பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம். பாருங்க, முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும். கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஆஹ் இதுதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.